திருவண்ணாமலையில் வருடம் வருடம் திருக்கார்த்திகை அன்னைக்கு ஏற்றப்படும் அந்த தீபத்திற்கு பல ரகசியங்கள் உள்ள ஒளிந்திருக்கு அப்படின்னு சொல்லி எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த தீபம் ஏற்றும் அந்த சடங்கு எல்லோராலும் செய்ய முடியாது. அங்க இருக்கிற பர்வதராஜா சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் இந்த தீபம் ஏற்றும் வேலையை பதினைந்து தலைமுறைகளாக தொடர்ந்து செய்து வருகிறார்கள். இந்த கட்டளை இட்டது யாரு அப்படின்னா சிவபெருமான் தாங்க. இன்னைக்கு அங்க ஏற்றப்படும் அந்த தீபத்தை அறநிலையத்துறை சம்பந்தப்பட்டவர்களோ இல்ல அந்த ஊர்ல இருக்கிற பொதுமக்களோ இல்ல பக்தர்களோ யாருமே அந்த தீபத்தை ஏற்ற முடியாது. இந்த பர்வ பர்வதகுல ராஜகுலத்து சமூகம் மட்டும்தான் அந்த தீபத்தை ஏத்த முடியும். எதுக்காக சிவபெருமான் இவங்களுக்கு இந்த உரிமையை கொடுத்தார் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க சிவபக்தரா இருந்தா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமச்சிவாயா அப்படின்னு போட்டுருங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் இருந்தா ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வீடியோக்களை நான் உங்களை தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். இன்னைக்கு திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் அந்த தீபத்திற்குள் ஒளிந்திருக்கும் ரகசியங்களை நம்ம பார்த்துருவோம். திருவண்ணாமலை அப்படின்னு ஒண்ணு வருடம் முழுவதும் பல லட்சம் பேர் வந்து கலந்து கொண்டு அந்த தீப திருநாளில் அந்த ஒளியில் தெரியும் சிவபெருமானை தரி தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. திருவண்ணாமலையே வந்து சிவனின் உருவம் அப்படிங்கிறது தெரியும். அதுவும் இல்லாம திருக்கார்த்திகை அன்னைக்கு அன்னைக்கு ஏற்றப்படும் அந்த தீபத்தில் சிவபெருமான் ஒளிர்வார், அவருடைய உருவம் தெரியும் அப்படிங்கிற நம்பிக்கை பக்தர்கள் எல்லோத்துக்கும் உண்டு. சரி, இந்த தீபம் ஏற்றும் அந்த சடங்கை செய்கிறது யாரு அப்படின்னா அங்க இருக்கிற பர்வதகுல ராஜ சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த சடங்குக்கான உரிமை இருக்கு. வேற யாருமே செய்ய முடியாது. கடந்த பதினைந்து தலைமுறைகளாக இவங்க தொடர்ந்து இந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டு வராங்க. இந்த மலையில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரத்துல அந்த தீபத்திற்கான எல்லாத்தையும் எடுத்து சென்று அங்க பொருத்துறதுக்கான எல்லா வேலைகளையும் இவங்க மட்டும்தான் செய்வாங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து இவங்க இந்த ஒரு கட்டுக்கோப்போட ஒரு பயபக்தியோட வருடம் வருடம் செஞ்சுட்டு வராங்க. எதற்காக இந்த சமூகத்துக்கு மட்டும் இந்த உரிமை இருக்கு? ஏன் அறநிலைத்துறை கூட எடுத்து இது வேலை செய்ய முடியல அப்படிங்கிறதுக்கு ஒரு புராண கதை ஒண்ணு இருக்குங்க. அந்த புராண கதை மூலம்தான் இதுக்கான விளக்கத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
முன்னொரு காலத்துல ரிஷிகள், பெரிய பெரிய ரிஷிகள் எல்லோரும் வந்து தவம் செய்வாங்க. அமைதியான முறையில இறைவனை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி தவம் செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்படி தவம் செய்யும் போது அவங்களுக்கு வந்து இன்னல் கொடுப்பதற்கு அப்படின்னு சொல்லி அசுரர்கள் வந்தாங்க. அசுரர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து அந்த மகரிஷிகள் கடுமையான தவத்துல இருக்கிறத ஃபுல்லா கலைக்க ஆரம்பிச்சாங்க. கலைச்சு விட்டு என்ன செய்வாங்கனாக்க, அந்த ரிஷிகள் கோவப்படும் போது மீன் உருவம் எடுத்து போய் கடலுக்குள்ள ஆழத்துல போய் தங்கிக்கிடுவாங்க. சரி, தங்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த முனிவர்கள் தவம் இருப்பாங்க. மறுபடியும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நேர வந்து அந்த ரிஷிகளுடைய தவத்தை கலைப்பாங்க. இப்படிமா அந்த சம்பவம் நடந்துக்கிறதுக்கு நடந்த உடனே ரிஷிகள் ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களால பொறுக்க முடியல. பொறுக்க முடியாம நேர போய் சிவபெருமான்கிட்ட போய் முறையிட்டாங்க. இப்படி அசுரர்கள் எங்களுடைய தவத்தை ஃபுல்லா கலைக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே சிவபெருமானும் சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேர அந்த நாட்டை ஆட்சி செய்த பர்வத ராஜா இருந்தார். அந்த பர்வத ராஜாட்ட அழைத்து நீங்க இந்த அசுரர்களை அழியுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறார். கட்டளையை பிறப்பிச்ச உடனே பர்வத ராஜாவும் நேர என்ன செய்யறாருன்னா கடலுக்குள்ள போறாரு. கடலுக்குள்ள இருக்கிற அந்த மீன் உருவத்துல இருக்கிற அசுரர்கள் எல்லாத்தையும் வந்து பிடிச்சு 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 கரையில போடுறாரு. கரையில போட்ட உடனே கரையில விழுந்து அசுரர்கள் என்ன செய்யறாங்கன்னா துள்ளி குதிச்சு மறுபடியும் கடலுக்குள்ள போறாருங்க. இந்த சம்பவம் தொடர்ந்து நடக்குது. பர்வதராஜா உள்ள கடலுக்குள்ள இருந்து கரையில போட, மறுபடியும் கரையில இருந்து கடலுக்குள்ள போக, இப்படிமா நடக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேல பர்வதராஜா சோர்ந்து போகிறார். சோர்ந்து போனோம்னா என்ன செய்வது அப்படின்னே தெரியல. அப்ப வந்து பார்வதி தேவி அம்மாட்ட வந்து முறையிடுறாங்க, இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, எங்களால் முடியல அப்படின்னு. அப்ப பார்வதி அம்மா என்ன சொல்றாங்கன்னா ஒரு வரம் கொடுக்குறாங்க. நீங்க கரையில போடுறதுனாலதான் அவங்க வந்து மீன் எல்லாம் துள்ளி துள்ளி மறுபடியும் உள்ள போறாங்க. நான் அவங்க மீன்களை ஃபுல்லா எடுத்து உங்கள் வாய்க்குள்ள போடுங்க, அதுக்கான சக்தி அவங்களுக்கு கொடுக்குறேன். அவங்க நீங்க உண்ட உணவா போயிட்டா அது வந்து அழிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வரம் கொடுக்குறாங்க. அந்த வரத்தை வாங்கி கொண்ட பர்வதராஜா அங்க கடலுக்குள்ள இருந்த அசுர உருவத்தில் இருந்த மீன்களை எல்லாம் பிடிச்சு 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 தன்னுடைய வாய்க்குள்ள போட்டு முழுங்குறாரு. இப்படி முழுங்குகிற சமயத்துல மீன் மகரிஷி அப்படின்னு சொல்லி ஒரு மகரிஷி உள்ள தவம் செய்றாரு கடலுக்கு அடியில. அவரும் அந்த மீன் அசுர மீன் தான் அப்படின்னு நினைச்சுக்கின்ற தவறாக நினைத்து கொண்ட பர்வதராஜா அவரையும் பிடித்து தன்னுடைய வாய்க்குள்ள போறாரு. இதனால கோபம் கொண்ட அந்த மீன் மகரிஷி சாபம் கொடுக்கிறாரு இந்த பர்வத ராஜாவுக்கு. இன்றிலிருந்து உன்னுடைய அரசு பதவி, அரசு உடைய ஆடம்பரம் எல்லாமே உனக்கு வந்து முற்றிலுமாக அழிந்து போகும். நீ கடைசியில மீன் பிடிக்கிற ஒரு நிலைமைக்கு வந்து அந்த மீன் பிடித்து தான் நான் வந்து வயிற்றுல சாப்பிட முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு வந்துருவ, அப்படிதான் நீ வாழ முடியும்னு சொல்லி ஒரு சாபத்தை விடுறாரு. இவருக்கு மட்டும் இல்லைங்க, இவர் குலத்துக்கே சாபம் விடுறாரு.
சாபம் விட்டோம்னா பர்வதராஜாவுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ஏன்னா இந்த விஷயத்த சொன்னதே வந்து சிவபெருமான் தான். ஆனா சிவபெருமான் சொன்னதை கேட்டதே அவர் இந்த வேலை செஞ்சாரு. இந்த வேலை செய்யும்போது இப்படி ஒரு சாபத்தை வாங்குவோமான்னு சொல்லி பயந்துட்டு நேர போய் சிவபெருமான்கிட்ட போய் முறையிறாரு. முறையிட்ட உடனே சிவபெருமானும் அத விஷயத்தை புரிந்து கொண்டு அவர் ஒரு விஷயத்தை சொல்றாரு. திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றும் போது அந்த தீபத்தில் நான் வந்து காட்சி தருவேன். இன் அதை பார்த்த உடனே மக்கள் எல்லோரும் பல பேர் வந்து கைகூப்பி வணங்குவாங்க. இன்றிலிருந்து அந்த தீபத்தை ஏத்துற உரிமையை பர்வதராஜா அவருடைய குலத்தாருக்கு வந்து நான் கொடுக்கிறேன். நீங்கள் இந்த மலையில இனிமேல் வருஷம் தவறாம நீங்க தீபம் ஏத்துங்க, உங்களுக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கு. அப்படி நீங்க தீபம் ஏத்தும் பொழுது அதை பார்த்த அங்கு இருக்கிற மக்கள் எல்லோரும் கைகூப்பி வணங்குவாங்க. அப்படி கைகூப்பி வணங்கும் போது அவர்கள் நமச்சிவாயா அரோகரா அப்படின்ட்டு பல கோஷங்கள் எழுப்புவாங்க. அந்த கோஷங்களால வர புண்ணியங்கள் எல்லாமே உங்களை சேரும். அந்த புண்ணியங்கள் எல்லாம் உங்களை சேரும் போது உங்கள் மீது அந்த ரிஷி போட்ட சாபம் வந்து நிறைவேறாது. வருடம் வருடம் நீங்க இந்த வேலையை தொடர்ந்து செய்யுங்க, நான் அவங்க மக்கள் இருந்து வர புண்ணியங்கள் ஃபுல்லா உங்களுக்கு வரும். அதனால இந்த சாபம் உங்கள் மீது வராது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சிவபெருமான் வைக்கிறார். அன்றிலிருந்து இன்று வரை அந்த தீபத்தை ஏற்ற உரிமையை இந்த பர்வத ராஜகுலத்தோர் தொடர்ந்து செய்து வந்து கொண்டு வருகிறார்கள். அன்று காலத்திலிருந்து இன்று வரை அவர்கள் மட்டுமே இந்த திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் அந்த தீபத்திற்கான ஒரு உரிமையை எடுத்துக்கொண்டு செய்து வருகிறார்கள். அப்ப இந்த தீபம் ஏற்றுவதிலே ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ளலாம். ஏன்னா இங்க தீபம் ஏற்றுவதனால் அந்த பர்வத ராஜகுலத்தோர் வந்து சாப விமோசனம் மாதிரி அடையிறாங்க. அதுவும் இல்லாம சிவபெருமான் சொன்ன விஷயம் அப்படின்னா, இந்த தீபத்தை, அதாவது தீபமா எரிவதே சிவபெருமான் தான். அந்த தீபத்தை வணங்கும் பொழுது புண்ணியங்கள் நிறைய கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த இடத்துல வைக்கிறார். அதனால வருஷம் வருஷம் வந்து பிரம்மாண்டமான முறையில மக்களுடைய ஆன்மீகத்தை வெளிப்படுத்துற மாதிரி இங்க வருடம் வருடம் திருவண்ணாமலையில கார்த்திகை அன்னைக்கு தீபம் ஏற்றப்படுகிறது. இனிமே நீங்கள் திருவண்ணாமலைக்கு போய் தீபத்தை பார்க்கும்போது இந்த ஒரு வரலாற்றை தெரிந்து கொண்டு அந்த தீபத்துடைய அந்த சிவபெருமானுடைய தரிசனத்தை பெறுங்கள்.